ஒரு அழகான காட்டுல ஒரு குருவி அதோட குட்டி குருவிங்களோட சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சாம். அது என்ன பண்ணும், டெய்லியும் தன்னோட குட்டி குருவிகளுக்காக உணவு கொண்டு வந்து என்ன பண்ணும், அதுங்களுக்கு ஊட்டி விடும். இப்படியே சந்தோஷமா வாழ்ந்த அந்த குட்டி குருவி யாரு? குட்டி குருவி பிப்பு. பிப்புவும் அதோட குழந்தைங்களும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. பிப்பு என்ன பண்ணும் அப்படின்னா, தினமும் தண்ணி எடுத்துட்டு போய் அதுக்கு உணவு கொடுக்குற அந்த செடி மரத்துக்கு ஊத்தும். இப்படியே சந்தோஷமா வாழ்ந்து வந்த பிப்பு ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, நிறைய பசங்க காட்டுல என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, தீ மூட்டி விளையாட ஆரம்பிச்சாங்க. அந்த தீ என்ன பண்ண ஆரம்பிச்சது, காடு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சது. அப்படி பரவுற தீயை பார்த்து பிப்பு என்ன பண்ணா, தண்ணிய தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஊத்துனா. அப்பவும் என்ன பண்ணல, அந்த தீ அணையவே இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்த பிப்பு என்ன பண்றான், நரிக்கிட்ட போய் உதவி கேக்குறான். நரியும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை கொண்டு வந்து அந்த தீயில என்ன பண்றான், ஊத்துறான். அப்படி தண்ணி ஊத்தியுமே அந்த தீ அணையல. அப்பதான் பிப்புக்கு என்ன பண்ணுது, ஒரு யோசனை வருது. நாம் ஏன் யானை நண்பர்களிடம் நம்ம உதவி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் பிப்பு, யானைகளிடம் போய் உதவி கேட்கறான். யானைகளும் அந்த சூழ்நிலையை புரிஞ்சு அவங்க தும்பிக்கைகளால நீரை எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க, அந்த தீய அணைக்க முயற்சி பண்றாங்க. யானை எல்லாரும் என்ன பண்றாங்க, தண்ணி எடுத்துட்டு வந்து தன்னோட தும்பிக்கைகள்ல இருந்து தண்ணிய வீசும்போது என்ன பண்ணுது, தீ தன்னால அணைஞ்சு போயிடுது. காட்டுல இருந்து தீயும் காணாம போயிடுச்சு. அதுல இருந்து என்ன பண்றாங்க, எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க.